Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பணியார குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் 8 முட்டை எடுத்திருக்கேன். அதை எல்லாத்தையுமே ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் மசாலா சேர்க்க போகிறோம். அதெல்லாம் வணக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கரம் மசாலாவோட பச்சை வாசனை போனதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் அடுத்து 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கிறோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். இதை எடுத்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே மாற்றிடலாங்க. மாற்றி இதை நல்லா கலந்து விட போகிறோம். நம்ம ஆம்லேட் எப்படி செய்கிறோமோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் நம்ம இதில் வெங்காயத்தை வணக்கி சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா வணக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஒரு குழிப்பணியார சட்டி அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். அது கரெக்டாக எண்ணெய் ஊற்றி அது ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பணியாரம் ஊற்றி எடுக்கிற மாதிரி நம்ம சேர்த்து அடித்து வச்சுருக்கிற முட்டை கலவையும் இதில் ஊற்றி பணியாரம் மாதிரி சுட்டு எடுத்துக்க போகிறோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லானா முட்டை வந்து நல்லா பணியாரம் ஷேப்புக்கு, பணியாரம் எப்படி வேக வைக்கிறோமோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோங்க. ரெண்டு சைடும் ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் வீடியோவில் காட்டினா வீடியோ லென்த்தாக போகுன்றதுக்காக நான் திருப்பி போடுறதெல்லாம் காட்டலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பணியாரம் சுட்டிருப்போம். ஒரு பக்கம் வெந்ததும் தோசை திருப்பி போடுற மாதிரி இன்னொரு பக்கம் போட போகிறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் போட்டு நல்லா எடுத்தாச்சுங்க.
இப்போ இதை அப்படியே ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. மீதி இருக்கிற எல்லா மாவு இல்லைங்க, சாரி இருக்கிற அந்த முட்டை கலவையை இதில் ஊற்றி எடுத்து பணியாரம் மாதிரி சுட்டு வச்சுக்கலாங்க. பணியாரம் பார்த்திங்களா புசு புசுன்னு இருக்குங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். இது இன்னும் குழம்புல போட்டோம்னா
இதே மாதிரி மீதி இருக்கிற முட்டை கலவையும் சேர்த்து பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம குழம்பு வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம வெங்காயம் வணக்கின அதே கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய், குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, ஒரு 4-5 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. வெங்காயமும் மற்ற சேர்த்த எல்லா பொருளும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 3 தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் நல்லா சேர்த்து வணக்குறோங்க. தக்காளி வந்து மசிய வேகணும், அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால் தக்காளியை வந்து நம்ம நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. தக்காளி வேகிறதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம முட்டைக்கும் சேர்த்துருக்குறோம், குழம்புக்கு தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எல்லாமே சேர்த்துடலாங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். நம்ம தக்காளி வணங்கிருச்சுன்னா குழம்போட வேலையே முடிஞ்சிருச்சுங்க. தக்காளி வணங்குறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வணங்க விடலாங்க. அப்போ தக்காளி நல்லா நீர் விட்டு வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சு. பாருங்கள் தக்காளி எவ்வளோ நீர் விட்டு வெந்திருக்குன்ட்டு. இதுக்கு மேலே நம்ம மசாலாலாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு வணக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, அடுத்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக வணக்கி கொடுக்குறோம். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் எச்சா சேர்த்துக்கலாங்க. பணியாரம் போடும்போது பணியாரம் இதில் உள்ள தண்ணியை நல்லா இழுத்து ஜூஸி, நல்ல ஜூஸ் கண்டென்ட்டு அந்த பணியாரத்தில் நிறைய இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ நல்லது தாங்க. அதுக்குன்னு ஒரே தான் தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த பணியாரம் நம்ம நிறைய பணியாரம் போட்டோம்னா தண்ணி வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற அளவை விட அதிகம் வைக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கணும். ஏன்னா வெங்காயம் இதெல்லாமே சேர்ந்து நல்லா வேகணும் இல்லைங்களா? மசாலாவோட பச்சை வாசனை போய் வேகணும். அதனால நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. 5 நிமிஷம் குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதுக்கு மேலே நம்ம பணியாரத்தை போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா குழம்போட வேலை முடிஞ்சிருச்சுங்க. இப்போது பணியாரம் உடஞ்சிராம நம்ம மெதுவாக கிளறி கொடுக்கலாங்க. பாருங்கள், இப்போயே தண்ணி பற்ற மாட்டேங்குது. இன்னும் பணியாரம் நல்லா தண்ணி குடிக்குங்க. இருந்தாலும் நம்ம அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டுங்க. வேகட்டும்னா குழம்பும் வெந்துருச்சு, பணியாரமும் வெந்துருச்சு. ஆனால் அந்த கிரேவியில் உள்ள அந்த மசாலா வந்து பணியாரத்துக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்க போகிறோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பாருங்களேன், பணியாரம் நல்லாவே குழம்பு ஊறி இருக்குங்க. இதுக்கு மேலே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுற தண்ணி ப்ளஸ் இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்கலாங்க. நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிரேவியாக வேணும்னா நம்ம தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாங்க. ஆனால் தோசை, இட்லி இதுக்கெல்லாமே நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி இதே கிரேவி மாதிரி அப்படியே பெரட்டி எடுத்துடலாங்க. சாதத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு கொதிக்க விடுறோங்க. அதாவது தேங்காய் சேர்த்து அதிக நேரம் கொதிக்க கூடாது, லைட்டாக ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொதிக்க வைக்கிறோம். தேங்காய் சேர்த்து கொதி வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தழை தூவி குழம்பை இறக்கிக்கலாங்க. முட்டை பணியார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பணியார குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோவுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.